வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பதினஞ்சு பேருக்கு இன்றைக்கி பிரியாணி செய்யலாம் வாங்க. ஒரு குண்டால தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கூடவே கொஞ்சம் நெய்யும் சேர்த்துக்கலாம். தேவையான மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்த்துக்கலாங்க. பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, அன்னாசிப்பூ, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்திருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நாலு வெங்காயம் சேர்த்திருக்கேங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நாலு பச்சை மிளகாய், சுத்தம் பண்ணி வச்ச புதினா சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கலரி விட்டுக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அது நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. இந்த சமயத்தில் தக்காளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு போட்டால் சீக்கிரமாக வதங்கிடும், வெந்து வந்துடும் தக்காளி வெங்காயம் எல்லாமே. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த சமயத்தில் மிளகாய் தூள் கலந்துக்கலாம். மிளகாய் தூள் வந்து தக்காளியும் வெங்காயமும் நல்லா வெந்து வந்த பின்னாடி கலந்துக்கலாங்க. முதல்லையே கலந்துக்கிட்டோன்னா அடி பிடிச்சிடும். இப்போ க்ளீன் பண்ணி வச்ச சிக்கன் துண்டுகளை போட்டுக்கலாம். ரெண்டு கிலோ சிக்கனுங்க, ரெண்டு கிலோ அரிசி எடுத்திருக்கேன். பாருங்கள், ஓரளவுக்கு வெந்து வந்துடுச்சு. முக்கால் பதத்துக்கு வெந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் அரிசி எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ அதில் ஒன்றரை பாத்திரம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. அதாவது ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி. இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். சீரக சம்பா அரிசி சேர்த்துருக்கேங்க.
நீங்கள் பாஸ்மதி ரைஸ் கூட கலந்துக்கலாம், அதுக்கும் அதே அளவு தான். ஒரு கப் பாஸ்மதி ரைஸ்னால் ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கணும். நான் சரியாக அரிசி வந்து சமைக்க ஆரம்பித்தப்ப ஊற வச்சேன். பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. பத்தே நிமிஷம்தாங்க நல்லா வெந்து வந்துடுச்சு. நான் வந்து தண்ணி ஊற்றுருந்தும் ஒரு கலரு கலரி விட்டுட்டு மூடி போட்டு வச்சுட்டேன். மேலே வெயிட் வச்சு அஞ்சு நிமிஷம் ஃபுல் வச்சு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு வச்சாங்க. நல்லா வெந்து வந்துடுச்சு. அதை வீடியோ எடுக்க முடியல. பாருங்கள், சரியான பக்குவத்தில்.